வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டானது. இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆன பிறகும் சரி, திருமணத்துக்கு முன்னாடியும் சரி, நிறைய பேருக்கு வந்து விரைப்பு இல்லை, வளையுது, ரப்பர் மாதிரி இருக்குது, டைமிங் இல்லை, முன்னாடி இருந்த வீரியம் இல்லை, உணர்வு இல்லை, உணர்ச்சி இல்லை, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு அருமையான ப்ராடக்ட்டு 60 நாள், வெறும் 60 நாள் இந்த ப்ராடக்டை நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குறைபாடுகள், அதாவது விரைப்பு குறைவாக இருக்கிறது, நீண்ட நேரம் இல்லை, அப்படியே விரைப்பு வந்தாலும் தாம்பத்தியம் பண்ணிகிட்டே இருக்கும்போது சுருங்கிடுது, அந்த உணர்வே இல்லை, மந்தமாக இருக்குது, உணர்ச்சியே இல்லை, உணர்ச்சி வந்தாலுமே வந்து என்னன்னு எனக்கு தெரியல, தண்ணி மாதிரி வருது, சீக்கிரமாக வருது, நீர்த்து போயிடுச்சுங்க, தண்ணி மாதிரி ஒழுகுது, முன்னாடி கெட்டியாக இருந்துச்சு, ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் இந்த ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த குறைபாடு எல்லாமே ரொம்ப சூப்பராக ஈஸியாக நிவர்த்தி ஆகும். ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்றவங்க கூடுதலாக எடுத்துக்கிற மாதிரி வரும். சமீபமாக எனக்கு இந்த பிரச்சனைகள் ஒரு 3 மாதமாக இருக்குது, 5 மாதமாக இருக்குது அப்படின்றவங்க 2 மாத காலம் இதை எடுத்துக்கிட்டால் போதும். இது வந்து என்ன அப்படின்னாக்கா தாது விருத்தி. இந்த தாது விருத்தி இந்த லேகியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனைக்கு எல்லா இதுக்கும் தீர்வு கிடைக்கும். இதற்கு வந்து வயதுகள் கிடையாது. அதாவது 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த தாது விருத்தி லேகியம் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. நான் சொன்ன இந்த குறைபாடு எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த குறைபாடுகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். நான் ஏற்கனவே நிறையா மருந்து சாப்பிட்ருக்கேன், நானே நிறையா வந்து ரெமடிஸ் எடுத்திருக்கேன், அது இது இந்த மருந்து சாப்பிட்டா வேலை செய்யுமானாக்கா அதுக்கு ஒன்று ஒரு சில ப்ராடக்ட் இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பட் நான் எதுவுமே சாப்பிடல, எனக்கு இந்த குறைபாடு இருக்குது, நான் வந்து இதை யார்கிட்ட போய் கேட்கணும்னு தெரியல, எங்கே மருந்து வாங்கணும்னு தெரியல, அதனால் நான் அப்படியே ஒன்றும் ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்றவங்க இதை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தா 10 நாள்லேயே வித்தியாசம் தெரியும். 2 மாத காலம் நீங்கள் சாப்பிடும்போதே உங்களுக்கு முழுமையான இந்த குறைபாடு நிவர்த்தி ஆகும். இது யார் வேணாலும் சாப்பிட்லாம். டெய்லியும் காலை ஒரு முறை, இரவு ஒரு முறை பாலோடு சாப்பிட்டுக்கிட்டா போதும். காலை ஒரு முறை, இரவு ஒரு முறை, சாப்பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கிட்டால் போதும். நான் சொன்ன இந்த குறைபாடு எல்லாமே நிவர்த்தியாகும். ஆண்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு எல்லாம் சொல்ல போனால் அமிர்தமான ஒரு விஷயம் இது. இந்த காம உணர்வு இல்லை, அந்த வீரியமே இல்லை, விரைப்பே இல்லை, விரைப்பு வந்தாலும் சுருங்குது, ரப்பர் மாதிரி வளையுது, நீர்த்து போயிருச்சு, சீக்கிரமாக வருது, தண்ணி மாதிரி இருக்குது, உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, எல்லாத்துக்குமே இந்த ப்ராடக்ட் வந்து சூப்பராக வேலை செய்யும். ஸோ வேணும் அப்படின்றவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வணக்கம்.